வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். நாலாயிரத்தி எட்நூறு போலி மதுபான பாட்டில்களை குற்றப்புலனாய்வு பிரிவு போலீசார் பறிமுதல் செய்து மதுவிலக்கு அமலாக்க பிரிவு போலீசாரிடம் ஒப்படைத்தனர். கடத்தலுக்கு பயன்படுத்திய வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. இனி விரிவான செய்திகள். உளுந்தூர்பேட்டை வழியாக பாண்டிச்சேரியில் இருந்து நாமக்கல் மாவட்டத்திற்கு போலி மதுபாட்டில்களை கடத்திச் செல்வதாக கள்ளக்குறிச்சி மாவட்ட எஸ். பி. சமய்சிங் மீனாவிற்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் உளுந்தூர்பேட்டையில் சுங்கச்சாவடியில் மத்திய குற்றப்புலனாய்வு பிரிவு காவல் ஆய்வாளர் சின்னகாமணன் தலைமையில் போலீசார் வாகன தணிக்கை செய்து கொண்டிருந்தனர். அப்போது சந்தேகத்திற்கு இடமான முறையில் அதிவேகமாக வந்த இன்னோவா காரை நிறுத்தி சோதனை செய்த போது காரில் பயணம் செய்தவர்கள் முன்னுக்கு பின் முரணாக பதில் கூறியதாலும் காரில் மதுபாட்டில்கள் இருந்ததனாலும் உடனே உளுந்தூர்பேட்டை மதுவிலக்கு அமலாக்க பிரிவு போலீசாரிடம் ஒப்படைத்தனர். விசாரணையில் பாண்டிச்சேரி போலி மதுபான ஆலையிலிருந்து ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டு மதுபாட்டில்கள் இன்னோவா காரில் இருப்பது தெரியவந்தது. கார் உட்பட ஐந்து வாகனங்களில் சுமார் மூன்று கோடியே மூன்று லட்சத்து எழுபதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள போலி மதுபான பாட்டில்களை கடத்தி வந்தது தெரியவந்தது. இன்னோவா கார் உட்பட ஐந்து வாகனங்களை போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். மதுபாட்டில்களை கடத்தி வந்த பாண்டிச்சேரி வில்லியனூர் அருமார்த்தபுரம் பகுதியைச் சேர்ந்த அருணாச்சலம் மகன் சக்திவேல், கடலூர் மாவட்டம் பண்ருட்டி குமார் மகன் ரங்கா, பாண்டிச்சேரி ஆண்டியார்பாளையம் காதிநாதன் மகன் அண்ணாதுரை, வீரசாமி மகன் சதீஷ், நாமக்கல் மாவட்டம் மார் என்கிற சொட்டைகுமார் உள்ளிட்ட ஆறு பேர் உளுந்தூர்பேட்டை குற்றவியல் நீதித்துறை நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக உளுந்தூர்பேட்டை செய்தியாளர் பி. டி. ஐயப்பன்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.